வணக்கம், உங்கள் மீனவன். இந்த சண்டே ஞாயிற்றுக்கிழமைக்கான நம்ம மீன் பேக்கிங் வேலை ஆரம்பமாகுது. பாருங்க என்னென்ன மீன்கள், நிறைய மீன்கள் வந்திருக்கு. நம்ம என்னென்ன மீன்கள் இருக்குது எல்லாத்தையுமே நம்ம தொடர்ந்து பார்ப்போம் வாங்க. கண்டிப்பாக என்ன மீன் வாங்கலாம் அப்படின்னு நீங்கள் வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐடியா கிடைக்கும். நம்ம உங்கள் மீனவன் கடைக்கு என்னென்ன மீன்கள் வரும்னு சொல்கிறத நீங்கள் பார்த்துக்கலாம். அதை தாண்டி உங்களுக்கு உங்கள் மீனவன் கடை இல்லைனாலும் நாளைக்கு நீங்கள் எங்கேயோ மார்க்கெட்டில் வாங்க போறீங்கன்னா இதில் எந்த மீனை பார்த்து நம்ம வாங்கிக்கலாம்னு உங்களுக்கு ஐடியா கிடைக்கும். வாங்க போய் பார்ப்போம். வீடியோவில் வந்து உங்களுக்கு நிறையா மீன் காட்டுறேன். ஒவ்வொரு மீனையும் பேரை சொல்லிக்கிட்டே போக போகிறேன். அதில் எத்தனை வகை மீன்கள் நான் சொல்கிறேன், அந்த மீன்களுக்கான உங்கள் ஏரியாவுக்கான பேர் இதுகளெல்லாம் கமெண்டில் சொல்லுங்கள். இப்போ நம்ம வந்துக்கிட்டு இந்த பாக்ஸில் மொத்தம் எத்தனை வகை மீன்கள் இருக்குன்னு எல்லாத்தையுமே உங்களுக்கு நான் காட்ட போகிறேன். இந்த வீடியோ ஃபுல்லாகவே நம்ம அதான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு பார்க்குற மீன் வந்து நம்ம மாவுளா மீன் அப்படின்னு சொல்லுவோம். இது வந்து ஒரு சின்ன சைஸ் மாவுளா. நீங்கள் உங்கள் ஏரியாவில் என்ன பேர் சொல்லுவீங்கன்னு சொல்லுங்கள். அடுத்து பார்க்குற மீன் வந்து வெலை மீன். வெலை மீனில் வந்துக்கிட்டு இது வந்துக்கிட்டு ஃபஸ்ட்டு, ஏன்னா வெலை மீன் செகண்டு தேர்டு எக்ஸு சூப்பர்லாம் இருக்குது, இப்படி நிறையா இருக்குது. இது வந்து மஞ்சக்கீழி அப்படின்னு சொல்லுவோம் இந்த மீன். பாருங்க. அடுத்து வந்து இதில் கண்ணாடி பாறை இறால், இது ரெண்டு இருக்குது. இப்போ வந்து இதில் வந்து கரவுளி இருக்குது. அப்புறம் வந்துக்கிட்டு இது வந்து சங்கரா மீன். சங்கரா மீன் அப்படியே ஒவ்வொரு மீனாக காட்டிக்கிட்டு வர்றேன். அப்புறம் வந்து இது வந்து வஞ்சர மீன், வஞ்சரம் பெரிய சைஸ். அப்புறம் வந்து இது கடவுரால். கடவுரால் எதுன்னு நான் காமிக்கிறேன். இந்தா இருக்கு பாருங்க, இந்த பெரிய சைஸாக இருக்குது பார்த்தீங்களா, இதுதான் கடவுரால். இது வந்து தூண்டி வஞ்சரம், அடுத்து பெருசு. அப்புறம் வந்து அடுத்து வந்து பர்லா மீன், பர்லா மீன் பார்த்துக்கிறங்க. அடுத்து வந்து நெத்திலி மீன், இதில் இருக்க எல்லாமே நெத்திலி மீன். அப்புறம் வந்துக்கிட்டு இதில் இருக்கிற எல்லா மீனுமே அயில. அயில பாருங்க. நிறைய இடங்கள்ல இந்த மீனை வந்து காணாங்கத்தைன்னு சொல்கிறாங்க. எங்கள் ஏரியாவில் வந்து இதை கும்லான்னு சொல்லுவோம். அப்புறம் வந்து இன்னும் ஒரு சில ஏரியாக்களில் அயில மீன் அப்படின்னு சொல்லுவாங்க இந்த மீனை. அடுத்து வந்துக்கிட்டு பாருங்க மத்தி மீன். மத்தி மீன் எங்கள் ஏரியாவில் சால மீன் அப்படின்னு சொல்லுவாங்க இந்த மீனை. பாருங்க, இந்த பாக்ஸ் ஃபுல்லாக இருக்கிறது எல்லாமே மத்தி மீன் தான் பாருங்க. அப்புறம் வந்துக்கிட்டு நம்ம அடுத்து பார்ப்போம். அடுத்து வந்து பார்க்குறது பாருங்க பெரிய வாவல் மீன், கருப்பு வாவல். அடுத்து பார்க்குற மீன் வந்து நம்ம டியூனா பீஸ், சூறை மீன், சூறை மீன், சூறை மீன். அப்புறம் சங்கரா மீன். அப்புறம் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்க உருட்டு, உருட்டு நகரை, உருட்டு நகரை சும்மா விரவு கட்ட மாதிரி இருக்கும் உருட்டு நகரை. அடுத்து வந்து நம்ம காட்டுறோம் பாருங்க ப்ளூ கிராப் நண்டு. பாருங்க எப்படி இருக்குன்னு ப்ளூ கிராப் நண்டு. பார் நண்டு. கண்ணு நண்டு, பொட்டு நண்டுன்னு சொல்லுவோம்.
பேபி வஞ்சரம், ஸ்குட்டு கனவா, அப்புறம் பிரான், பூச்சி இறால்னு சொல்லுவோம். அடுத்து வந்து லெதர் ஜாக்கெட், தோல் கிளாத்தி. ஒரே வேறு ஒவ்வொரு ஏரியாவில் உள்ளது. எங்கள் ஏரியாவில் வந்து தோல் கிளாத்தி சொல்லுவாங்க, லெதர் ஜாக்கெட்டுன்னு இங்கிலீஷில் சொல்லுவாங்க. அப்புறம் வந்து பாறை, பாறை மீன், தேங்காய் பாறை. 7 குறைஞ்சா 8 போட்டுக்கிறீங்கண்ணா.
இந்தா கல்லாப்பாறை 6.75.
அவ்வளோ பையர் மாதிரி இருக்கே, அப்படியே வெறப்பா.
அடுத்து விட்டுங்க சட்டை இருந்தா
நம்ம கம்பெனிலாம் சண்டை வந்துருச்சுன்னா மீனை வச்சு மண்டையை உடைச்சிருவோமே. ஆ யாரு? சீலா பேபி வந்துடும்.
டேய்
சிவனா சிவனா எல்லாதியா
எழுதாத எழுதாத போடு. முக்கால் கிலோ.
3/4 கிலோ கண்ணாடி பாறை.
அடே அங்க இருந்து மிளகு தடிக்க வர எடுத்து போயிட்டாங்க.
1 கிலோவா?
எம்மூர் அந்த
10 10 100.
எல்லாம்
10.15.
அதுக்கு 5 கிலோ தான் கிளாத்தி.
உருட்டி மீடியம் இருக்கேனா?
அவ்வளோ
ரெண்டு பாக்ஸுமே கிளாத்தி தானே?
ரெண்டு கிளாத்தி.
சூப்பர் சூப்பர் சூப்பர்.
அதான் சொன்னேன், 5 தான் போட முடியுங்க. 5 300 இந்தாங்க.
மூன்றரை
யார் போடுறா? ஆரஞ்சா 5 300.
அண்ணா இந்த அவருக்கு 5 கிலோ. இந்த அவருக்கு 5 கிலோ.
போங்க. போங்க, 5.75 தூக்கி போங்க. இந்த கிலோ கணக்கில் ஒன்று எடுங்க. யாருக்கு? இந்தா அஞ்சே முக்கால்.
கத்தியில காத்தி காத்தி இருக்கா?
பெரிய கடைக்கு போடுங்க.
10 கிலோ கேக்கு கொடுங்க, கொடுங்க.
அது யாரு வெயிட் போட்டுங்களா? அந்த நீல பாக்ஸ் தான் அடிக்க வச்சோம்.
யாருக்கு? 10 600.
அவருக்கு 10 கிலோ இந்தாங்க. அவருக்கு தான் எடுத்துக்கோ. அவருக்கு தான் எடுத்துக்கலாம். ஏன்டா சொன்னாரு? அண்ணா, அதானே இன்னொரு 10 கிலோ வேணுமா? இன்னொரு 10 கிலோ வேணுமா? கிளம்பிட்டு இருக்கல.
பொன்னாம்பாறை.
இன்னொரு 4 கிலோ, 5 கிலோ. அப்படியே போடு.
வாழை மீன்.
இருப்பா வேலை செய்யடா, கெட்டா.